பயப்படாதீங்க, நாங்க பக்குவமா நடந்துப்போம். எங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்ல. ஏன்னா இந்த பிளாட்ல நீங்க ஆறாவது ஆளு. ஹேய், இது என்ன தெரியுதா? கத்தி ஆளை கூப்பிடணும்னு நினைச்ச இந்த சீன் மொத்தத்தையும் நாளைக்கு இன்டர்நெட்ல போட்டுருவேன். கத்தாதன்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
பாட்டி, எங்க ஃபிளாட் எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா?
என்ன சொல்ற? இந்த வீடை விடவா உங்க பிளாட் அழகா இருக்கும்?
என்ன கேட்டீங்கன்னா ஃபிளாட் சேஃப்டியே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏதாவது ஒரு விபத்து நடந்தா கூட உடனே தப்பிச்சு வெளியே ஓட முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி இல்ல, ஒன்னும் இல்லம்மா.
ஹம்.
கேக் எப்படி இருக்கு பாட்டி?
ம், ரொம்ப பிரமாதமா இருக்கு. மெக்கர்னெட் கேக்குன்னா சொல்லவா வேணும், நல்லா தான் இருக்கும்.
நான் உண்மையை சொன்னா நீங்க வாயில் இருக்கிற கேக்கை துப்பிடக்கூடாது.
ம்.
நீங்க சாப்பிடுறது உங்க மருமக செஞ்ச கேக்கு.
ப்பு, கசக்கும் போதே நினைச்சேன்.
அம்மா என்னாச்சு?
மெக்கர்னெட் கேக் மாதிரி இல்லையே.
முத முதல்ல பாவம் செஞ்ச ஏவாள கூட அம்மா மன்னிச்சிருவாங்க. ஆனா உன் பொண்டாட்டி மன்னிக்க மாட்டாங்க.
என் பொண்டாட்டி அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? அவ பண்ண ஒரே தப்பு என்ன லவ் பண்ணது தான்.
அண்ணா, நீயும் உன் பொண்டாட்டியும் பிரியணும்னு முட்டி தேய பிரார்த்தனை பண்ண கூட தயாரா இருக்காங்க அம்மா.
அவங்க முட்டியே பயந்தாலும் கண்டிப்பாக நடக்காதுன்னு உன் அம்மாவுக்கு சொல்லி வை. எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பு காட்டணும் தானே பைபிள்ல சொல்லியிருக்கு. பைபிளை கையில அலங்காரமா வச்சிருந்தா போதாது, பிரிச்சு படிக்கணும். இதுக்கு தான் நான் இந்த வீட்டுக்கு வர்றதில்லை.
நினைவு திரும்பினதுக்கு அப்புறம் தான் அவங்க என்னை கொலை பண்ணலன்னு தெரிஞ்சது. அந்த மூணு பேரும் சேர்ந்து என்னை கசக்கி போட்ட குப்பை மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த கரையை எப்படி கழுவுறதுன்னு எனக்கு தெரியல. சத்தமா அழறதுக்கு கூட எனக்கு அசிங்கமா இருந்தது. அவரும் சித்ராவும் வர்றதுக்குள்ள செத்துடணும்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். ஆனா அப்படி நான் செத்துட்டா என்னை கடிச்சு குதறின வெறி நாய்ங்க தப்பிச்சிடுமே. அதனால என்ன நடந்தாலும் சாகக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். எந்த தப்பும் செய்யாத எனக்கு எதுக்கு தண்டனை? செஞ்ச தப்புக்கான தண்டனை அனுபவிக்க வேண்டியவங்க அவங்க.
இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, செஞ்ச தப்பு நினைச்சு ஆர்யா, சுதீஷ், பச்சையப்பன் மூணு பேரும் துடி துடிச்சு சாகணும். அவரும் சித்ராவும் வீட்டுக்கு வந்தப்போ நான் வேற வாசுகியா இருந்தேன்.
ஆ சொல்லு சுதீஷ், ரூமெல்லாம் எடுத்துட்டீங்களா? ம் ஓகே ஓகே. இங்க ஒன்றும் விசேஷம் இல்லை. வாசுகி தான் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க. நோ நோ ஷீஸ் ஃபைன், ஃப்ராக்சர்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே நான் கூப்பிட்றேன், பாய். சுதீஷ்க்கு பயங்கர ஹியூமர் சென்ஸ். அவன் சொல்றான் டைவர்ஸ் கேஸ் நடத்துற எல்லா வக்கீலுக்கும் டைவர்ஸ் தான் நடக்குமா. அப்படியா வாசுகி? ம் ஹலோ வாசுகி, என்னாச்சு உனக்கு? ஏன் பேச மாட்டேங்கிற?
பேசணுமா? பாம்பாட்டிக்கு பாம்புல சாவு, கள்ளனுக்கு களவுல சாவு. இது போதுமா இல்ல இன்னும்?
என்ன என்ன என்ன? ஓ, எனக்கு இந்த பழமொழியெல்லாம் அவ்வளோ தெரியாது. லூயிஸ் வீட்டுக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவாரு? ஆப்பிளா மேங்கோவா? மேங்கோனா எனக்கு ரெண்டு எடுத்து வை.
வாசுகி,
ம்
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். யாரு வந்திருக்காங்கன்னு பாரு. என்னாச்சு உனக்கு?
அது குளிக்கும் போது
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாத்ரூம்ல விழுந்துட்டா.
கண்ட மூலிகை தைலத்தை வாங்கி பாத்ரூம் பூரா வச்சிருந்தா இப்படி கை உடையத்தானே செய்யும்.
போதும் நிறுத்துறா. அவளே அடிபட்டு வேதனையில இருக்கா, அவகிட்ட போய் ஏதேதோ பேசிக்கிட்டு. நான் ஒண்ணும் உனக்காக இங்க வரல, என் மருமகளை பார்க்க தான் இங்க வந்தேன். வீடு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நீட்டா வச்சிருக்க. வாசுகி, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு, வா.
லூயிஸ், கொஞ்ச நாளைக்கு எந்த கதகளியும் இருக்காது.
ம்
என் மேல உனக்கு கோவம் ஒண்ணும் இல்லையே? ரொம்ப வலிக்குதா? இவ கிறிஸ்டியன் இல்லைன்னு யாரா சொன்னது? அந்த பொட்டை மட்டும் எடுத்துட்டு அவன் முகத்தை பாரு, அச்சு அசலா கிறிஸ்டியன் பொண்ணு மாதிரி தான் இருப்பா.
அப்ப பேரே மாத்திரலாம், கத்ரீனா கைஃப்.
ஆ ஆ பேரு நல்லாதான் இருக்கு, ஆனா இவளுக்கு மேட்ச் ஆகாது. இன்னையில இருந்து இவ தான் நம்ம வீட்டோட முதலாளி அம்மா.
அப்ப கொத்து சாவி எடுத்து கொடுக்க வேண்டியதானே?
எட்டு வருஷத்தை வீணாக்கிட்டேன். நான் உன்னை பார்க்க முன்னாடியே இங்க வந்திருக்கணும். லூயிஸு, இவளுக்கு கை சரியானதும் இவளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும், தெரிஞ்சுக்க.
இந்த அதிகாரம் எல்லாம் எங்கிட்ட வேணாம்.
ஆ
இங்க கொஞ்சம் வரீங்களா?
அடா, திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
ஆ
மருமக ஏதாவது வசியம் பண்ணிட்டாளா?
நானும் மருமகளா இருந்தவதான்டா. அவ மனசு என்னன்னு எனக்கு தெரியாதா? ச்சே, என் பிடிவாதத்தால எட்டு வருஷம் வீணா போச்சு.
இப்போ ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம்ல?
இல்லப்பா, நான் இன்னைக்கு போய் ஆகணும். நான் வர்றது இருக்கட்டும், நீ முதல்ல அவளை கூட்டிட்டு வா.
சரி, டீயே குடிங்க.
என்னைக்காவது ஒரு நாள் என் மாமியார் என்னை ஏத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது அதை திருவிழாவா கொண்டாடணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு மருமகளா இருக்கிற தகுதியே இழந்துட்டு நிக்கிறேன். இனிமே என்னால் அவருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இருக்க முடியாது. அவரை விட்டு பிரியறது தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு. நடந்தது இதுதான் madam.
Terrible. I can't even imagine it. Vasuki, எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க. அதுக்குள்ள அவனுங்களை என்ன பண்ற பாருங்க.
இல்லை மேடம், நான் அவங்கள யார்கிட்டயும் ஒப்படைக்க மாட்டேன். அந்த மூணு பேரையும் நானே கொல்லணும். என் கையால கொல்லணும்.